பிரமலான எதிர்நோக்கியவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் ரமலான் அதனுடைய மதிப்பு மரியாதை மிக உயர்ந்தது எத்தனை தான் அதனுடைய சிறப்புகளையும் மேன்மைகளையும் நாம் எடுத்து சொன்னாலும் குறைவுதான் அல்லாஹ் அந்த நமதானை முறையாக அடைந்து செய்ய அமல்களையும் நிரப்பமாகல்லின் திருக்குருத்தத்தைப் பெற்ற நல்லியாளர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹை சேர்த்திருவானாக அன்பான சகோதரர்களே இன்றைய தினம் பிறை பார்க்கப்பட வேண்டும் பிறை பார்க்க நான் நாளையிலிருந்து ரமதான் ஆரம்பித்துவிடும் இந்த ரமதானை நாம் எப்படி கழிக்க வேண்டும் நாம் இந்த ரமலானை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கான முறைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன சிலர் அந்த மேன்மைகளையும் கண்ணியத்தையும் தெரியாததன் காரணமாக எப்படி கழிக்கக்கூடாதோ அப்படி கழித்து விடுகின்றார்கள் இரவு நேரத்தில் விளையாடுவதுதான் நமதான் என்று சிலர் நினைக்கின்றார்கள் போர்டு போன்ற விளையாட்டுகளில் விளையாட்டுகளில் அல்லது செல்போன் போன்ற வகைகளில் ஈடுபடுவதுதான் நவமான் என்று இன்னொரு கூட்டம் நம்புகின்றார்கள் கஞ்சி தயாரிப்பதுதான் நமதான் என்று ஒரு சிலர் ஒரு சிலர் இஃப்தாருக்கான அந்த விதவிதமான உணவு பலமாரங்கள் அதை தயாரிப்பதுதான் நவமான் என்று அப்படித்தான் ரமலானை கழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கின்றார்கள் ஆனால் அன்பான சகோதரர்களே இதுவெல்லாம் ரமலானை கழிப்பதற்காக சொல்லப்பட்ட முறைகள் கிடையாது ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று வரும்பொழுது முதன்மையாக நோன்பு என்ற ஒரு உன்னதமான வணக்கம் இந்த ரமதானுடைய மாதத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது நோன்பு பிடிப்பது என்பது இது முதன்மையான ஒரு வணக்கம் ஐந்து கடமைகள் இருக்கின்றன தொழுகை வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்வது இரண்டாவது தொழுகை மூன்றாவது ஜகார் நான்காவது என்று வரும் பொழுது நோன்பு என்ற கடமைகள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன ஐந்தாவது ஹி இந்த ஐந்து கடமைகளும் இஸ்லாத்துடைய அடிப்படையான கடமைகள் இஸ்லாம் என்ற கூடாரம் இந்த ஐந்து தூண்களின் மீது தான் நிற்கின்றன நமக்கு எல்லாம் தெரியும் ஒரு கட்டிடத்திற்கு அடிப்படை என்ன தூண்கள் தான் அந்த தூண்களை உடைத்து விட்டால் அந்த கட்டிடம் கீழே விடும் என்பதை நாம் தூங்க வைத்திருக்கின்றோம் இஸ்லாத்தையும் ஒரு கட்டிடத்தை போலத்தான் சொன்னார்கள் இஸ்லாம் என்பது ஒரு கட்டிடமாக நாம் கற்பனை செய்தால் அந்த கட்டிடத்திற்கு சில தூண்கள் வேண்டும் அந்த தூண்கள் தான் இந்த வணக்கங்கள் என்று நபி சொல்லாம் அடங்கி ஒரு சொன்னார்கள் அந்த வணக்கங்களில் ஒன்று நோன்பு அந்த நோன்பு வைப்பது ஒவ்வொருவரின் மீதும் கடமை வயதுக்கு வந்த ஆண்கள் பெண்கள் எல்லோரின் மீதும் நோன்பு வைப்பது கடமை

நம்பியவராம நன்மையை எதிர்பார்த்தவராம முதல் விஷயம் அல்லாஹென்னு நம்பிக்கை இருக்கின்றது அல்லாவ நான் ஈமான் கொண்டு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது இரண்டாம் விஷயம் நான் இதை இதை எனக்கு நன்மை கிடைக்கும் என்ன நன்மை கிடைக்கும் அப்படி சகோதரர்களே தசும் சல்லதாம் அனைத்து அவர்கள் சொன்னார்கள் எல்லாம் நன்மைகளும் இருக்கின்றன அந்த நன்மைகளுக்கு நன் அந்த நற்காணியங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிட்டு சொல்லலாம் ஆனால் நோன்பை தவிர நோன்பை தவிர நோன்புக்கு என்ன கூடி இருக்கின்றது அல்லாமல் தெரியாது தொழுகைக்கு என்ன கூடி இருக்குது ஜகாத்துக்கு என்ன கூடி இருக்குது ஹஜ்ஜுக்கு என்ன கூடி இருக்குது குரான் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கின்றன நோன்பு வைத்தான் என்ன கூடியிருக்கின்றது என்ன என்றால் இது அல்லாஹுமே தவிர வேறு யாருக்குமே தெரியாது நோன்பு வைத்ததற்கு என்ன பகரத்தை தருவான் அப்பதான் தெரியும் நோன்பு என்பது ஒரு மிகப்பெரிய நன்மைகளை தேடித் தரக்கூடிய வணக்கம் வெறும் பட்டினியில் இருப்பது மட்டுமல்ல அந்த நோன்புக்கு அல்லா அவ்வளவு பெரிய கூலியை கொடுக்கின்றான் அப்போ இந்த கூலியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு நோன்பு வைத்தார் அல்லா நம்பிக்கை கொண்டிருக்கின்றார் நன்மைக்கான கூலியை பெற வேண்டும் நோன்புக்கான கூலியை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றார் இப்படி ஒருவர் நோன்பு வைத்தால் ஒப்பிரமா பத்தர்த்தம் என்ற மீதி அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு அந்த நோன்பு காரணமாக விடும் என்றார்கள் நோன்பு என்பதை நாம் ரமதானுடைய மாதத்தில் நோற்க வேண்டும் இந்த சிறப்பை அடைவதற்காக இப்படித்தான் ரமதான கண்ணியப்படுத்தணும் ரமதான் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னார் ரசூல் சல்லா அலிசன் சொன்னார்கள் மன் அஃத்தர யோமம் இன் ரமதான் ஒருத்தர் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கணும் நோன்பு வைக்கவில்லை

அதுக்கு ஈடானாது ரமதானுடைய ஒரே ஒரு நோன்ப ஒருத்தர் விட்டார் எந்த காரணமும் இல்லாமல் சரி விட்டு விட்டோமே என்பதற்காக ஒரு முன்னூறு நாள் நோன்பு வைத்தார் ஒரு அறுநூறு நாள் நோன்பு வைத்தார் காலம் ஃபுல்லா நோன்பு வச்சாலும் கூட ரமதானுடைய அந்த ஒரு நாளுக்கு ஈடாகாது என்றார்கள் அப்படின்னா ரமதான் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அதனுடைய ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது

நோன்பை கடமையாக்குவதன் மூலமாக நீங்க நோன்பு இருப்பதன் மூலமாக அல்லாஹ் விரும்புவது என்ன தெரியுமா உங்களை சிரமப்படுத்துறது கிடையாது எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது அல்லாவுடைய நோக்கம் அதனால நோன்பு வைப்பது யாருக்கு சிரமமோ சிரமமாக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் அல்லா சதுமையை தந்தான் யாருக்கெல்லாம் சிரமம் ஒண்ணு உடம்பு சரியில்லாதவர் அவருடைய உடல் நிலை சரியில்லை காய்ச்சலாக இருக்கின்றது அல்லது ஏதோ வயிற்று போக்காக இருக்கின்றது இப்படி உடல்நிலை சரியில்லாதவர் அவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கின்றது நீங்க அந்த கஷ்டத்தோட கஷ்டமா நோன்பு வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை நீங்க இந்த நோன்பை விட்டு விட்டு நல்லா போனதற்கு பிறகு இந்த நோன்பை பலா செய்து கொள்ளலாம் இரண்டாவது யார் கொஞ்சம் நெடுதூரத்துக்கு பயணத்துல போறாரு பயணம் அப்படின்னு சொன்னா இங்க இருந்து பட்டுக்கோட்டை போறது தஞ்சாவூர் போறது கிடையாது ஒரு எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்காவது அவருடைய பயணம் இங்க இருந்து சென்னைக்கு போறார் பயணம் அதுவும் வெயில் நேரத்துல ஒரு பக்கம் பயணம் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் நோன்பையும் நம்ம பிடித்துக் கொண்டிருந்தால் அது உடல் நல பாதிக்கலாம் அல்லது கஷ்டமாக இருக்கலாம் என்றால் மார்க்கம் அனுமதித்து அனுமதிக்கின்றது அவருக்கு சலுகை இருக்கின்றது நீங்கள் நோன்பை விட்டுக் நீங்கள் கஷ்டத்தோடு தான் அனுபவிக்கணுங்கிறது அவசியம் இல்லை நீங்கள் சிரமமாக கருதுவீர்களே ஆனால் உங்களால் நோன்பையும் பயணத்தையும் ரெண்டையும் சேர்த்து செய்ய முடியாது என்று நோன்பை விட்டு விடுங்கள் பிறகு அந்த நோம்பு சதா செஞ்சுக்கோங்க அதே மாதிரி ஒரு பெண்மணி இருக்கின்றார் கற்பிணி பெண்ணாக இருக்கின்றார் வயிற்றிலே குழந்தையை சுமந்து அல்லது இன்னொரு பெண்மணி குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கின்றார் ஒரு பக்கம் நோம்பு வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வயிற்றுல பிள்ளையும் சுமந்து கொண்டிருப்பது கஷ்டமாக அந்த பெண்மணி அந்த பெண்மணியுடைய உடலுக்கு உடல்நிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு பெண்மணி இருப்பார்களையானால் கருப்பிணியாக பெண்மணியாகவோ இருந்தால் நீங்க நோன்பு வச்சுதான் கஷ்டப்படணுங்கிறது அவசியம் இல்ல நோன்பு சிரமமாக இருக்குமே ஆனால் நோன்பு வைத்தால் தண்ணி சத்து போயிடும் நோன்பு வைத்தால் பால் வற்றி போயிடும் பரவாயில்லை நீங்க நோன்பை விட்டு விட்டு சரியானதற்கு பிறகு நீங்கள் நோன்பை நோட்டுக் கொள்ளலாம் மார்க்கம் அனுமதிக்கின்றது அன்பு சகோதரர்களே அதே மாதிரி வயசு ஆயிடுச்சு போகின்றது அடிக்கடி ஏதாவது தண்ணியை குடிக்கணும் அல்லது சில வியாதியஸ்தர்கள் இருக்கின்றார்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க கண்டிப்பா சாப்பிடணும் அல்லது ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க மாத்திரை போடணும் அந்த மாதிரி சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள் நோயாளியாக இருக்கக்கூடியவர்கள் நிரந்தர நோயாளிகள் அவர்கள் நோன்பை அனுமதி இருக்கின்றது நீங்க வியாதியஸ்தராக இருந்தாலும் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் அல்லது நீங்கள் நிரந்தர அதாவது வயோதிகராக இருந்தாலும் அந்த சிரமத்தோடு சிரமமாக வைக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அவங்க நோன்பை விட்டுவிடலாம் அவை இவங்க என்ன செய்வது தற்காலிக நோயாளியாக இருந்தால் உடம்பு நல்லா போனதற்கு பிறகு நோன்பை நோற்றுக் கொள்ளலாம் ஆனால் நிரந்தர நோயாளியாக இருந்தால் இங்க எப்போதுமே அவர்கள் கியூர் என்று சொல்ல முடியாது விட்டது நிரந்தர நோயாளியாக விட்டார்கள் அந்த மாதிரி உள்ளவர்களாக இருந்தால் நோன்பை விட்டதற்கு அவங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னா அறுநூறு கிராம் அரிசி அறுநூறு கிராம் அரிசியை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விட்டால் இதுதான் நோன்பு மற்றவர்கள் அல்லது வயோதிகர்கள் அவர்கள் அதற்கு பகரமாக ஒரு அறுநூறு கிராம் அரிசியை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விட்டால் அவருடைய கடமை நிறைவேறிவிடுகின்றது அன்பு சகோதரர்களே அவர் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்களே மூணு வயது நாலு வயது அந்த மாதிரி பிள்ளைகள் எல்லாம் நோம்ப தாங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினால் போதுமானது கஷ்டப்படுத்த அவசியம் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும் ஒரு ஏழு வயதாக விட்டால் நோன்பு வைக்க சொல்லணும் ஏன்னா ஏழு வயதானதற்கு பிறகு கொஞ்சம் அவர்கள் நோன்பை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கும் அவர்களுக்கு நோன்பை சொல்ல வேண்டும் இப்படித்தான் நோன்பு இருக்கணும்

எப்படி வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அடித்தாவது அவர்களை நோன்பு வைக்க சொல்லணும் இது அந்த பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படி அந்த சகோதரர்களே பெரியவர்களே ரமதானை கண்ணியப்படுத்துவதற்கான முதல் முறை என்பது நோன்பு வைப்பது இரண்டாவது முறை என்ன அப்படின்னு சொன்னா பாவங்கள் இன்றும் தவிந்திருப்பது நோன்பு வைப்பதே எதற்கு அப்படின்னு சொன்னா பாவம் செய்யாம இருப்பதற்கு தான் நோன்பும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் புறம் பேசுறது புறம் பேசிக் கொண்டிருக்கின்றார் தப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார் தப்பான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார் அந்த நோன்புல என்ன ಪ್ರಯೋಜನ அறிக்கின்றது ரசூலுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னாங்க மல்லம் யத அவுல ஸூர் வல் ஒரு மனிதர் நோன்பு வைத்துக்கொண்டு தப்பான விஷயத்தை பேசுறதே இல்லல புறம் பேசுறாரு பொய் பேசுறாரு எல்லாம் பேசுறாரு அடிமுடி சண்டைக்கு போறாரு இன்னொருத்தரோட மோதுறாரு

அப்ப அந்த மாதிரி நம்ம நாம் ரமதான கண்ணியப்படுத்தணும் அன்று சகோதரர்களே பெரியவர்களே ரமதான் வந்து விட்டது என்றால் சைத்தான்கள் நரகத்துடைய வாசல்கள் எல்லாம் கூட்டப்படுகின்றன இதையெல்லாம் நோன்பை பாதுகாப்பதற்கு அல்லா செய்யக்கூடிய ஏற்பாடு அல்லாவே அந்த ஏற்பாடு செய்யறாங்கன்னா இப்ப நம்ம பாவங்களை விட்டு நோன்பை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் நம்ம எந்த ஏற்பாடுகளும் செய்யல அப்படின்னு சொன்னா நம்முடைய நோன்பு அது வீணாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது இது முறை முறை மூன்றாவது என்ன இது என்று எடுத்துக்கொண்டால் இரவு வணக்கத்தில் ஈடுபடும் சென்ற வாரமே சொல்லப்பட்டது இந்த ரமதானுடைய கண்ணியமே அல்லாஹா இந்த ரமதானில் இருக்கக்கூடிய ஒரு இரவை வைத்துதான் அல்லா இந்த ரமதானுக்கு கண்ணியப்படுத்திக் கொள்வான்

அதை எப்படி அடைவது இரவு வணக்கத்தில் ஈடுபடுறதுனால அடையலாம் அந்த இரவு வணக்கம் அலமது இல்லா எல்லாருமே ஈடுபடுறாங்க இரவு வணக்கம் என்ற ஒரு பொழுது சர்ச்சைக்கும் எந்த குறையும் இருக்காது சில பேர் எட்டு சில பேர் பத்து சில பேர் அப்படி இப்படி என்பதாக அந்த சர்ச்சையிலும் நாம் நம்முடைய நேர காலங்கள் ஓடிவிடுகின்றன தயவு செய்து இந்த ரமதானில் அந்த சர்ச்சைக்கு இடம் இல்லாமல் ரசூசல்லா அலிசல்லாம் அவர்களுடைய காலத்திலிருந்து சஹாபாத்தருடைய காலத்திலிருந்து இன்று வரை எண்பது சதவீத முஸ்லீம்கள் இருபது ரக தராவையில் சொல்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய முடித்துக் கொண்டால் பாதி குரான் தான் கேட்க முடியும் இன்னும் பாதி குரான் கேட்க முடியாது அதனால இருபது ரக்காத்தையும் தொழுது நாம் இரவு வணக்கத்தை மேற்கொண்டால் முதல் பயன் தவருடைய இரவு கிடைத்திருந்தது இரண்டாவது பயன் முனுசாம புராண கேட்ட நன்மை அல்லா அல்லாஹ் நமக்கு தந்துருவோம் இந்த மாதிரி நாம் ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் அன்பு சகோதரர்களை பெரியோர்களே ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் ஒண்ணு கஞ்சிக்காக வேண்டி வசூலிக்கப்படும் பொழுது அதுல ஸ்காத்துடைய தொகையை நம்ம பயன்படுத்தக்கூடாது எந்த வகையிலும் ஜகாத்துடைய தொகை என்பது இது இதற்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பதாம் நியமிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகைகளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர கஞ்சிக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய தொகைகள்ல நம்முடைய ஜக்காத்துடைய தொகையும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது குடிப்பவர்களுக்கும் கூடாது நம்முடைய ஜக்காத்தும் கூடாது இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா சகருடைய நேரம் எப்ப முடிகின்றது நோன்பு என்பது சூரியனுடைய அந்த வெளிச்சம் வந்ததிலிருந்து சூரியன் முழுமையாக மறைகிற வரையில் நோன்பு இருக்கின்ற நோன்புடைய நேரம் சிலர் எப்படி

சொல்லுவான் திலுக்கூது இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகள் வேற மனிதர்கள் ஏற்படுத்திய வரம்புகள் அல்ல இதுவரையில சாப்பிடணும் அப்படின்னு சொல் மனிதர்கள் சொல்லல அல்லாஹ் சொன்னான் இதை சொல்லிட்டு அல்லாஹ சொல்கின்றான் சதா தத்தரபோமா அதுக்கு பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னு என்ன அர்த்தம் கொஞ்சம் முன்னாலேயே நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள் என்ற அர்த்தம் எனவே சகருடைய சகர் செய்யும் பொழுது என்று வரும் பொழுது சிலர் வாங்கு சொல்லும் பொழுது சாப்பிடுறாங்க குடிக்கிறாங்க அதனால் அவர்களுடைய லோன்பு கூடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது இது இரண்டாவது விஷயம் மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பிறை பார்த்தல் அன்பு சகோதரர்களே பிறை பார்ப்பதற்காக வேண்டி எல்லாருக்குமே சொல்லப்பட்டிருக்கின்றது பிறை பார்த்தால் அந்த பிறை பார்த்த தகவலை நாம் காசியிடம் எப்படியாவது தெரிவிக்க வேண்டும் ஹசரத் அவர்களை கேட்டுக்கொண்டால் காதியுடைய நம்பர் கிடைக்கும் நான் பார்த்தேன் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்லணும் அவர் அறிவித்தால் எல்லாருமே நோம்பு வைக்கணும் கொத்து கொத்தாங்க இங்கே நாலு பேர் நோன்பு இங்கே நாலு பேர் பெருநாள் என்று இந்த பிறையை அடிப்படையாக வைத்து சர்ச்சைகள் என்பது அது கடந்த காலத்தோடு முடிந்து போய்விடமே தவிர எதிர்காலத்திலேயும் தொடர்ந்தால் அது ரமதானுடைய மேன்மையை கெடுக்கிறதாக போய்டும் எனவே இந்த மூன்று விஷயத்தையும் நாம் ஞாபகம் முயற்சி கொள்ள வேண்டும் அல்லாஹ் தாலா ரமதானுடைய ரமதானை முழுமையாக பெற்று அதை கண்ணியப்படுத்தி அதில் நம்முடைய வணக்கங்களை முழுமையாக நிறைவேற்றி அதனுடைய மலா வாக்கியங்களையும் சகல வாக்கியங்களையும் பெற்று வாழக்கூடிய நல்லடையார்களுடைய கூட்டத்தில் அல்லா நம் எல்லோரும் சேர்த்தல்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாகவே நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த வாக்கியத்தை அதுதான் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்தின் வார்த்தை நிறைவு செய்கின்றேன் வாக்குதார்கள்